வரும் காலங்களில் தமிழகத்தில் அமலாக்கத்துறை நடவடிக்கை மிக தீவிரமாக நடைபெறவுள்ளது என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு காரணம் அமலாக்கத்துறையின் ஈகோவை டச் செய்துள்ளது திமுக. உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என அமலாக்கத்துறைக்கு எதிராக காய்களை நகர்த்தியது அந்த துறையை மிகவும் கோபப்படுத்தியுள்ளது. மேலும் உதயநிதியின் நண்பரை காப்பாற்ற delhi யில் ஒரு டீமே முகாமிட்டிருக்கிறது. அமலாக்கத்துறையின் ரெய்டில் இந்த அளவுக்கான அழுத்தத்தை இதுவரை அதிகாரிகள் எதிர்கொண்டதில்லையா? பையன் ரொம்ப நல்லவர் என தமிழக உயரதிகாரிகள் தரப்பிலிருந்தே சிபாரிசுகள் பறக்கின்றனவா? ஐஏஎஸ், ஐபிஎஸ் என முக்கிய அதிகாரிகளும் கூட வாலிபரை காப்பாற்ற வியூகங்கள் வகுக்கிறார்களா? ஆளும் வாரிசுக்கு கூட இவ்வளவு லாபி வேலைகள் நடக்கவில்லையா? இந்த இளம் தொழிலதிபர் ரத்தீஷை காப்பாற்ற அங்கே இங்கே என தொடங்கிய லாபி வேலைகள் கடைசியில் delhi யின் பவர்ஃபுல் அலுவலகம் வரை நீண்டிருக்கிறதா? ஓர் இளைஞரை நெருக்கடி வலயத்திலிருந்து மீட்க இவ்வளவு பெரிய கூட்டமா என அமலாக்கத்துறையின் அதிகாரிகள் விசாரணையை துரிதப்படுத்தி இருக்கிறார்களா? குறிப்பாக பல பிரபலங்கள் இந்த இளம் பையனுடன் தொடர்பில் இருக்கிறார்களா? அவர்கள் குறித்த தகவல்களும் திரட்டப்பட்டு வருகிறதா? மேலும் தமிழக சினிமா துறையில் பல விக்கெட்டுகள் விழலாம் என்பதால் தான் இவ்வளவு லாபி வேலைகளை செய்து வருகிறது வாரிசு தரப்பு. மோடி, இடி என வாய்கிழிய பேசிவிட்டு ஏன் delhi யில் லாபி செய்ய வேண்டும் என அவர்களை துரத்தி விட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு உச்சமான இடத்தில் இருக்கும் துப்பாக்கி வாங்கிய நாயகன் ரெய்டு விவகாரத்தில் வசமாக சிக்க வாய்ப்பிருக்கிறதா? தேர்தல் நேரத்தில் மொழி பிரச்சனை குறித்த படத்தை வெளியிட முடிவு செய்திருந்தது வாரிசு தரப்பு. இதை சரியாக பயன்படுத்திக் கொண்ட வருத்தப்படாத நாயகன் படத்தில் ஹீரோவாக கமிட் ஆகும் போதே ஷேர் குறித்து பேசி முடித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ராணுவ வீரர் கெட்டப் போட்டு வெற்றியடைந்த அந்த நாயகர் வீர மரணமடைந்த அந்த ராணுவ வீரரின் நினைவு நாளுக்கு கூட அஞ்சலி செலுத்தவில்லையா? இதற்கிடையில் வருத்தப்படாத நாயகனுக்கு எதிரான ஆதாரங்கள் பல சிக்கியிருப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. சந்தர்ப்பம் வாய்க்கும் போதே வருத்தப்படாத நாயகனை எப்படியாவது சாய்த்து விடுவார்கள். இவைகள் ஒருபுறம் இருக்க ஜாஃபர் சாதிக் விஷயமும் தற்போது சூடுபிடித்திருக்கிறது. ஏனென்றால் போதைப் பொருள் விற்ற பணத்தில்தான் படம் தயாரித்திருக்கிறார் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக். tasmac பணம், மணல் கொள்ளை, போதைப் பொருள் விற்ற பணம், கனிமவள ஊழல் பணம், மின்சாரத்துறையில் சம்பாதித்த பணம் என அனைத்து ஊழல் பணமும் சினிமா துறையில் விளையாடியுள்ளது. நடிகர் நடிகைகள் மக்களின் வரிப்பணத்தில் சொர்க்கத்தில் வாழ்ந்து வருகிறார்கள். இதற்கிடையில் சினிமா நட்சத்திரங்களை அமலாக்கத்துறை மிக தீவிரமாக கண்காணித்து வருகிறது. இது ஒருபுறம் இருந்தால் திமுகவை சேர்ந்த சுமார் பத்திற்கும் மேற்பட்ட அமைச்சர்களும் ஐந்து திமுக எம்பிகளும் விரைவில் ரெய்டில் சிக்குவார்கள் என்கிறது delhi வட்டாரம். இதற்கென தனி டீமையே இறக்க இருக்கிறார்களாம் delhi. மேலும் அமைச்சர்கள் நீதிமன்றங்களுக்கு செல்லாமல் இருக்க ஆதாரங்களை முன்கூட்டியே திரட்டி வருகிறதா? இந்த நிலையில் சமீபத்தில் delhi சென்ற தமிழக முதல்வர் தன் மகனை காப்பாற்ற மோடியுடன் நடந்த சமரச முயற்சி தோல்வியை தழுவியதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் mkstalin Delhi சென்று பிரதமர் மோடியுடன் சந்திப்பு நடத்தியது. முதல்வர் மனைவி துர்கா ஸ்டாலின் பாஜகவின் மூத்த தலைவர் இல கணேசனின் எண்பதாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்தது. mkstalin Delhi சென்று பிரதமரை சந்தித்ததற்கு முன்பு மத்திய நிதியமைச்சரை kanimozhi நேரில் சென்று சந்தித்தது. இப்படி திமுகவின் முதல் குடும்பம் அடுத்தடுத்து பாஜகவின் மூத்த தலைவர்களை சந்தித்து வருவது அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்திருக்கிறது. குறிப்பாக திமுகவே தானாக வந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தால் தேவையில்லை என்கின்ற மனநிலைதான் பாஜகவிடம் உள்ளது. அந்த வகையில் விரைவில் udhayanithi ஸ்டாலின் அமலாக்கத்துறை மூலம் கைது செய்யப்படலாம் என்றும் delhi வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.